விபாஷா, ஒரே அடியில அவனை சாவடிச்சிடாத, அப்புறம் எங்களுக்கு டைம் பாஸ் இல்லாம போயிடும். எல்லா மக்களும் அகிலனோட உயிர் போறத ரசிக்கிறதுக்காக ஆவலா கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. விபாஷா தன்னோட கத்தி எடுத்துக்கிட்டு அகிலனை நெருங்கி வர வர கூட்டத்தோட ஆரவாரம் இன்னும் அதிகமாகிட்டே இருந்துச்சு. எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி விபாஷா அகிலனை சாகடிப்பாளா, இல்ல யாருக்குமே தெரியாம பல பவர்ஸை வச்சுக்கிட்டு இருக்கிற அகிலன் விபாஷாவை சாகடிப்பானா, என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் கண் சிமிட்டாம பாத்துக்கிட்டு இருக்கிறப்போ அகிலன் கிட்ட வந்த விபாஷா யாருமே எதிர்பார்க்காத விதமா தன்னோட கத்தியை கீழே போட்டா.
அகிலன், தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேக்குற, நீ என்னோட கேங்ல வந்து சேரணும். நீயும் நானும் சேர்ந்து நின்னா இங்க மட்டும் இல்ல, எந்த பிளானட்லயுமே யாராலையும் நம்மள ஜெயிக்க முடியாது.
இதை கேட்ட ஒட்டுமொத்த சைபர் மக்களும் ஆச்சரியத்துல உறைஞ்சு அமைதியா நின்னாங்க. இவ்வளவு பவர்ஃபுல் வாரியரான விபாஷா ஏன் ஒரு கோழை கிட்ட கெஞ்சணும் அப்படின்னு யோசிச்சு எல்லாரும் வியப்பா நின்னாங்க. ஒருவேளை அகிலன் கிறிஸ்டல் ஸ்டோனை அடைஞ்சு பவர்ஃபுல்லா மாறின விஷயம் விபாஷாவுக்கு தெரிஞ்சிருக்குமா? உண்மையாவே அந்த கிறிஸ்டல் ஸ்டோனுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மர்மம் தான் என்ன?
முழு வீடியோவை pocket FM Tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.